வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோஸ் பிராசோ. மோஸ் பிராசோ இது வரைக்கும் வராத டிசைனு. கீழே பார்ட்ரு பட்டு மாதிரி சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா தான். கலெக்ஷன் பாருங்கள், இங்கே பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கீழே பார்ட்ரு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இது மோஸ் பிராசோ, துணி ரொம்ப அருமையாக இருக்கும். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் நம்ம எப்பயும் போல் மூணு சாரி எடுத்துக்கோங்க. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டிசைன்ஸு, கலர்ஸு. இது நீங்கள் சேரீயாகவும் கட்டலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் வேர் பண்ணலாம். ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட இது பண்ணிக்கலாம் நீங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குது, ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை. மேக்ஸிமம் சாரீஸில் ப்ளவுஸோடு தான் வந்திருக்கு. அதனால் நீங்கள் ப்ளவுஸ் இருக்கான்னு யோசனை பண்ண வேணாம். முந்தானை வராது ப்ளவுஸ், ஏன்னா ஒரு சில மில்லில் ப்ளவுஸ் வருது, ஒரு சில மில்லில் ப்ளவுஸ் வராது. அதனால் நான் சொல்லியே போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. இங்கே பாருங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குமா. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. தெரியலனா ஃபோன் பண்ணுங்கள், ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது, வரலாம். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்ஸ்மா. நம்ம நேற்று போட்ட டோலா டோலா நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, எல்லாம் காலி ஆயிடுச்சு. அடுத்தடுத்து ஃபுல் சாரீஸு, ஜாயின் சாரீஸு மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருப்போம். கலெக்ஷன் நியூ கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே அதிரடி கலெக்ஷன்ஸ் தான். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா. இரநூத்தம்பது ரூபாய்க்கெல்லாம் அந்த மாதிரி சாரீ நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் ஃபுல் சாரீ வாங்க போனீங்கன்னா அதோட ரேட்டே வேறு. இது ஜாயிண்ட்டில் வரனால தான் இந்த ரேட்டு. இங்கே பாருங்கள், இந்த பார்ட்ரு பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு பிரிண்டட் கிடையாது, த்ரெட் பார்ட்ரு. ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில. பாருங்கள், நம்ம கலெக்ஷன் எல்லாமே அதிரடியான கலெக்ஷன்ஸ் தான். பாருங்கள், இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்மா. எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே நியூ கேட்லாக் டிசைன்ஸுமா, நியூ கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள், இது வந்து மோஸ்ட் பிராசோன்னு சொல்லுவாங்க. இது ஃபாயில் பிரிண்ட்டும் வருது இதில், ரொம்ப அருமையாக இருக்குது. பார்டர் பாருங்கள், கான்ட்ராஸ்டாக ரொம்ப அருமையாக இருக்குது. பார்டர் பார்டர் எல்லாமே த்ரெட் ஒர்க் பார்டருமா, ஜெரி பார்டர் கிடையாது, த்ரெட் பார்டர் தான். சில்லு புல்லுன்னு குத்தாது, ஒன்றும் செய்யாது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியும் வருது. இது வந்து உங்களுக்கு ஜெரி பிராசோ. இந்த கீழே வந்து இது ஜெரி லைன், கம்பி ஜெரி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட்டுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் நாலு கலர் வருதுங்க. இந்தாங்க, இங்கே பாருங்கள், எல்லாமே super super collections, super designs. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இதில் உருவம்லாம் போட்டெல்லாம் இல்லை, அதனால் எல்லாருமே நீங்கள் எடுக்கலாம் தாராளமாக. ஒரு சில சகோதரிகள் அந்த உருவம் போட்டதெல்லாம் எடுக்க மாட்டாங்க, அவங்களுக்காண்டி சொல்கிறேன். இதில் வந்து எதுவுமே உருவம் இல்லை, எல்லாம் ஃப்ளோரல் டிசைன், டிஜிட்டல் பிரிண்ட், அந்த மாதிரி எல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் தான். அதனால் தாராளமாக எல்லாருமே வேர் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த டிஜிட்டல் பிரிண்ட்ல இன்னும் ரெண்டு கலர் இருக்குது, மொத்தம் ஆறு கலர் வந்துருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி ஆர்டர் கொடுங்க. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா, நூறுரூபா தான் கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா. இன்ஸ்கர்ட்டில் ஒரே ஒரு கலர் இல்லை, அந்த ப்ளூ கலர் மட்டும் இல்லை, லைட் ப்ளூ கலரு. பாக்கி அஞ்சு கலர் இருக்குது. இன்ஸ்கர்ட் வேணாலும் சேர்த்து எடுத்துக்கோங்க, இன்ஸ்கர்ட்டும் இதோட சேர்த்து. இன்னைக்கு கூட நிறையா சகோதரர் இன்ஸ்கர்ட் கேட்டு வாங்கினாங்க. இன்ஸ்கர்ட்டு கொஞ்சம் நிறையாவே ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். அதனால் ஒயிட்டு, அந்த பிங்க்கு, இந்த கலர்ஸ் எல்லாம் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், பிளாக்கு, இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து ஒரு ஒரு சாரி தான் வந்திருக்கு, அதனால தான் உங்களுக்கு எல்லாத்தையும் மேக்ஸிமம் காட்டுறேன் இருக்கிறத பூரா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதில் ஒரு ஒரு சாரி தான் எல்லாத்துலேயுமே வந்திருக்கு. அதனால தான் உங்களுக்கு நிறையா புடவை காட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டா வேணுங்கிற சகோதரி எல்லாம் கலந்து எடுத்துக்கிருவீங்க. என்ன ஒரே ஒரு இதுனா, இப்போ இந்த சாரி காட்டுறேன்னா குறைஞ்சது ஒரு இருபது சகோதரிகள் இதையே கேட்குறாங்க. இது வர்றது ஒன்று தான் வருது, நான் என்ன செய்யறது சொல்லுங்கள். தயவுசெய்து கோச்சிக்காமல் இல்லைன்னு சொன்னால் வேறு ஆப்ஷன் கொடுத்து பாருங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்சதான் நீங்கள் எடுப்பீங்க, இல்லைன்னு சொல்லலை, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், அருமையாக இருக்குது, அருமையான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு super super collections, super super designs, super super models. இங்கே பாருங்கள், இதெல்லாமே த்ரெட் பார்டர் தான்மா, த்ரெட் ஒர்க் பார்டர் தான். இது எதுவுமே ஜரி கிடையாது. உங்களுக்கு வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பர் கலெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பிடிச்சதா டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, டிஜிட்டல் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட், நியூ கலெக்ஷன். இது எல்லாமே பார்சலே இன்னைக்கு தான் வந்துச்சு. வந்தோடனே சுட சுட போட்டாச்சு நம்ம சகோதரிகளுக்கு.
இங்கே பாருங்க, எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான்மா. இங்க பாருங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது வந்து மோஸ்ட் பிராசோ. இது மெட்டீரியல் வந்து மோஸ்ட் ஜார்ஜெட்டுமா. உங்களுக்கு கீழே வந்து பிராசோ பார்டர், அதனால மோஸ்ட் பிராசோன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா சூப்பராக இருக்கு பாருங்க. கலர்ஸ் வந்து எல்லாமே நல்லா இருக்கு. எந்த கலருமே வந்து ஒரு மாதிரி கலர் இல்லை, எல்லாமே super colours, super designs. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட், சிபோரி டிசைன் சொல்லுவாங்க இதுக்கு பேர். எல்லாமே இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸ் தான்மா. மேக்ஸிமம் நான் காமிச்சிருக்கிறது எல்லாத்துலேயுமே நைன்டி நைன் பர்சன்ட் ப்ளவுஸோடய வந்திருக்கு. இதே மாதிரியே உங்களுக்கு ப்ளவுஸோடய அனுப்பிச்சிருவேன். ஏதோ ஒன்றில் ப்ளவுஸ் இல்லைன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. நான் காட்டுறதுல எல்லாத்துலேயுமே ப்ளவுஸோட தான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே நைன்டி நைன் பர்சன்ட் ப்ளவுஸோட தான் இருக்குது. ஏன்னா ரெகுலராக வர்றது ஒரு சில லாட்டில் வந்து ப்ளவுஸ் வராது. கம்பெனிலே மில்லே சொல்லிடுவாங்க, பாய் இது வந்து running blouse seven metre sarees, இது six metre sarees without blouse அப்படி சொல்லிடுவாங்க. அதனால வந்து ப்ளவுஸ் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லிடுவேன், இல்லைன்னா இல்லைக்கான்னு சொல்லிடுவேன். நான் உள்ளதை உள்ளபடி சொல்லி போடுறது தான் நம்ம ஷிஃபானா டெக்ஸ். நம்மள்ட்ட ஒளிச்சு மறைச்சி இப்படி அப்படிலாம் கிடையாது, கரெக்டாக இருக்கும். பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதில் வந்து மூணு கலர் வருதுமா. இங்க பாருங்க, மூணு கலருமே சூப்பராக இருக்குது. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான் இது. சாரி, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் கூட கொடுத்தாலும் உங்கள் காசு வேணாம் எனக்கு. நான் உள்ள காசு கொடுத்தீங்கன்னா போதும் எனக்கு. உள்ள இது உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைச்சா போதுமா. பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இதெல்லாம் ஷோரூமில் போனீங்கன்னா ரேட்டு ஒரு பக்கெட் இருந்தாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்காது. நீங்கள் எந்த ஷோரூமில் போய் தேடுவீங்க சொல்லுங்கள்? இதெல்லாம் வந்து நம்ம எல்லா ஊர் பேட்டர்னும் கலந்து வர்றது. சூரத்தை பொறுத்தளவுக்கு all over India designs ready பண்ணுற இடம் தான் சூரத்து. தமிழ்நாட்டுக்கு ஒரு ஸ்டைலு, ஆந்திராவுக்கு ஒரு ஸ்டைலு, பெங்காலுக்கு ஒரு ஸ்டைலு, கர்நாடகா ஒரு ஸ்டைலு, அப்படி மாடல் மாடலாக ரெடி பண்ணுவாங்க. நம்ம சவுத் பேட்டர்ன் பூரா தனியாக இருக்கும், நார்த் பேட்டர்ன் பூரா தனியாக இருக்கும். ஜாயிண்ட்டை பொறுத்த அளவுக்கு நமக்கு எல்லாம் கலந்து வரும். அதனால தான் ஜாயிண்ட்டில் வந்து இவ்வளோ கலெக்ஷன், இவ்வளோ டிசைன்ஸ் வருது உங்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், புதுசாக பார்க்குற சகோதரர்களுக்கு சொல்லிக்கிறேன், ஜாயிண்ட் சாரினா என்னன்னு தெரிஞ்சுங்க. ஜாயிண்ட் சாரினா இந்த சாரி வந்து ரெண்டு பிட்டாக இருக்கும். ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு பிட்டாக வரும். இது ஒரு பிட்டு, இந்த மாதிரி இது ஒரு ரெண்டு மீட்ரு பிட்டு, இது வந்து நாலு மீட்ரு பிட்டு. ஸோ இது ரெண்டும் சேர்த்து ஜாயின் பண்ணிங்கன்னா ஆறு மீட்ரு. இது மடிப்பு கொசவத்தில் போயிடும். எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து மடிப்பு கொசவத்தில் தாராளமாக போயிடும், யோசிக்க வேண்டியதே இல்லை. நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும். இல்லைன்னா ஜாயின் சாரின்னு பக்காவாக கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபேட்டாக இருக்கிறவங்க கடையில் வாங்கக்கூடிய சாரி ப்ளவுஸோட சேர்த்து ஆறு மீட்ரு வரும். அப்போ என்ன பண்ணுவீங்க, ப்ளவுஸ் முந்தான சைடு வந்துருச்சுன்னா அந்த ப்ளவுஸை வெட்டி உள்பக்கமாக வச்சு தச்சு இல்லாத வேலையெல்லாம் பார்த்து கட்டணும். இது அப்படி இல்லை, ஒரே ஜாயிண்ட் தான். ஜாயிண்ட் பண்ணி நீங்கள் அழகாக வேர் பண்ணீங்கன்னா ப்ளீட்ஸில் மடிப்பு கொசவத்தில் தாராளமாக உள்ளே ஓடி போயிடும். அதனால் யோசிக்கவே வேணாம், டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி எடுத்துக்கோங்க. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா ப்ளஸ்ஸு நூறுரூபா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டு விடுங்கம்மா. கரெக்டாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்து சேர்ந்துடும். அப்புறம் இதோட சேர்த்து இன்ஸ்கர்ட்டும் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. ரெண்டு சாரி ஒரு இன்ஸ்கர்ட்டு, நாலு சாரி ரெண்டு இன்ஸ்கர்ட்டு, நாலு இன்ஸ்கர்ட்டு ரெண்டு சாரி, உங்கள் இஷ்டம் தான், எப்படி வேணாலும் கொலாப்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இதில் ஏற்கனவே ஒரு நாலு ஆறு கலர் போட்டேன், இன்னும் ரெண்டு கலர் இருக்குங்க பாருங்க. இதை பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட், இதுக்கு பேர் சிபோரி டிசைன் சொல்லுவாங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர் எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. நீங்கள் வந்து ஒரு சில சகோதரிகள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு வந்து கேட்குறீங்க, பாய் இந்த நைன்த்து ஒன்பதாம் தேதி போட்டது கொஞ்சம் காட்டுங்க, எட்டாம் தேதி போட்டது காட்டுங்கன்னு. கோச்சிக்காதீங்கம்மா, நம்மள்ட்ட அந்த மாதிரி வந்து ஓல்டு ஸ்டாக் வச்சு நம்ம பண்ணுறது இல்லை. டக்கு டக்குன்னு வர்றது அன்னைக்கு அன்னைக்கு வர்றது அன்னைக்கு அன்னைக்கு காலி ஆயிரும். அப்போ தான் அடுத்தடுத்து ரீஸ்டாக் போட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து நியூ கலெக்ஷன் நம்ம போட்டுக்கிட்டு இருக்க முடியும், வேற ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா, எதையுமே நீங்கள் மிஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஒரே ஆளே பத்து சாரி இருபது சாரி கூட எடுத்துருவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே பத்து சாரி சிங்கப்பூர் சாரி கலந்து வந்திருக்கு. இது சிங்கப்பூர் சாரிம்மா. இதோட ரேட்டு வந்து முந்நூறுரூவா போட்டோம் நம்ம முன்னாடி. இது வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா இதோட சேர்த்து போடுறேன். இதில் எதுலேயுமே ப்ளவுஸ் கிடையாது, பார்த்துக்கோங்க. இந்த சிங்கப்பூர் சேரீல மட்டும் ப்ளவுஸ் கிடையாது. இதுவும் வந்து உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா தான். இது நம்ம முந்நூறுரூவா, இது நம்ம தனியாக வந்துச்சுன்னா முந்நூறுரூவா தான் போடுவோம். இதில் ஃபுல் சாரியும் வரும். ஃபுல் சாரி வந்துச்சுன்னா நானூற்றம்பது ரூபா போடுவோம். இதில் கலந்து வந்திருக்கிறனால உங்களுக்கு இதுவும் வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பார்த்து எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது.
இங்க பாருங்க, இதெல்லாம் சிங்கப்பூர் சாரி தான். கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாம் கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்து பிராசோ கூட ஒரு ஒரு கட்டு இருக்குது, அதையும் காட்டுறேன். பிராசோலையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த சிங்கப்பூர் சாரியை பொறுத்தளவுக்கு எதுலேயுமே ப்ளவுஸ் கிடையாதுமா. இங்கே ப்ளவுஸு பை எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் இருக்குன்னு தானே பை சொன்னீங்கன்னு சொல்லாங்க. நான் சொன்னது மோஸ்ட் பிராசோ. இதில் ப்ளவுஸ் இருக்கிறது தனியாக சொல்லியிருக்கிறேன், இல்லாத தனியாக சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஆர்டர் போட்டு எடுத்துக்கங்க. பாருங்கள், இதுவும் துணி வந்து மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. அது இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி கம்பி ஜரி வரும். உங்களுக்கு நார்மல் சாட்டின்ல இந்த மாதிரி கம்பி ஜரி வராது. இது இம்போர்ட்டட் சாரி, ஃபாரின் போகிற சாரி. இதில் தான் இந்த மாதிரி ஜரி வரும். இதில் ஃபுல் சாரீஸ் நிறைய நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ கூட ஆர்டர் போட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு பத்து நாளில் அடுத்தடுத்த வாரங்களில் ஃபுல் சாரீஸும் இதில் வர ஆரம்பிச்சிடும். வந்துச்சுனாக்க உங்களுக்கு அது நானூற்றம்பது ரூபா வரும். அது வாங்கின சகோதரிகள் எல்லாத்துக்குமே தெரியும். பாருங்கள், அது நம்ம வந்தோடனே ஆர்டர் போ வீடியோ போடுவோம். பாருங்க, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து சிங்கப்பூர் சாரிலே பிராசோ கலந்தது. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. அடுத்து பாருங்க, இது வந்து பிராசோ சாரி. இது குஷி பிராசோ. குஷி பிராசோ முந்நூற்றி இருபது ரூபா போடுறது. இது கம்மியாக இருக்கிறதுனால இதுவும் இரநூத்தம்பது ரூபா உங்களுக்கு இதோட சேர்ந்து வந்திருக்கு. பார்த்துக்கோங்க. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சே கலர் தான். உங்களுக்கு ரிப்பீட் ரிப்பீட் டிசைன் மட்டும் மாறி மாறி வரும். கலர்ஸ் அஞ்சே கலர்ஸ் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் எதிர்பார்க்காதீங்க, ப்ளவுஸ் வராது. இது குஷி பிராசோ. இது நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் வேர் பண்ணலாம். ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது பாருங்க, இது ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, எல்லாமே டிசைன்ஸ் வேற வேற தான்மா. இது வேற டிசைன், அது வேற டிசைன். இது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது பிராசோ பொறுத்தளவுக்கு. இதை பாருங்க, இதெல்லாம் வந்து ஆல் ஓவர் டிசைன். இதுலலாம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல் தச்சு போட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஆறு மீட்ரு இரநூத்தம்பது ரூபா. ஒரு மீட்ரு லைனிங் வாங்குற காசு கூட கிடையாதுமா. ஒரு மீட்ரு லைனிங் வாங்க போனால் இன்னைக்கு வந்து நல்ல மெட்டீரியல் வந்து ஐம்பத்தி நாலு ரூபா ஒரு மீட்ரு. ஆறு மீட்டருக்கு ஆறஞ்சு முப்பது, அறுநாங்க இருபத்தி நான்கு, எவ்வளோ ஆச்சு பாருங்க, முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா ஆகுது. இது வந்து இரநூத்தம்பது ரூபா லைனிங் ரேட்டு கூட கிடையாது. உங்களுக்கு சாரி கொடுக்குறேன், ஆறு மீட்ரு ஏழு மீட்ரு சாரி வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்குது உங்களுக்கு. நீங்கள் இதை சாரியாகவும் வேர் பண்ணலாம். நீங்கள் அம்பர்லா ஃப்ராக்கு, மிடி, சுடி, மம்மண்டா ட்ரெஸ் எல்லாமே நீங்கள் தச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, எது வேணுமோ எடுத்துங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா பிராசோல.
பிராசோலாம் ஸ்டாப் ஆயிடுச்சு, இப்போ கிடைக்கிறது இல்லை. பிராசோ ரெடி பண்ண மில்லுக்காரங்க எல்லாருமே இப்போ டோலா சில்கில் இறங்கிட்டாங்க. வேற வேற மெட்டீரியல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பிராசோ வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதனால இப்போ இதில் வந்து ஒரே ஒரு கட்டு கலந்து வந்திருக்கு. அதனால இதை போட்டு விட்றேன் பாருங்க. இதெல்லாம் முந்நூற்றி இருபது ரூபா தான் போடணும். இதில் ஒரு கட்டு கலந்து வந்திருக்கிறதுனால இந்த சிங்கப்பூர் சேலை இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதே ரேட்டில் போடுறேன், இரநூத்தம்பது ரூபாயில். நீங்கள் இதில் ஒன்று அதில் ஒன்று கூட கலந்து எடுத்துக்கிருவீங்கல்ல, அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இதாக போட்டோம்னா என்ன பை ஒரே எல்லோவும் ரெட்டுமா இருக்குன்னு சொல்லிடுவீங்க. அதனால தான் அதோட கலந்து காட்டுறேன். இது டிசைன்ஸ் எல்லாம் வேற வேற, எல்லோ வேற, ரெட்டு வேற, பிங்க்கு வேற. ஆனால் டிசைன்ஸ் வேற வேற தான். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ட்ரெஸ் மெட்டீரியலுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். சாரியாகவும் கட்டலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் தைச்சிக்கலாம். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இதில் பிங்க்கு நிறையா இருக்குது, பிங்க்கும் எல்லோவும் நிறையா இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்க, எல்லாமே அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் வீட்டில் இருந்த மாதிரிக்கே வாங்கிக்கலாம். இந்த வெயிலில், கத்திரி வெயிலில் நீங்கள் எங்கேயுமே போக வேணாமா. அழகாக வீட்டில் ஏசியை போட்டு அழகாக நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு வீடு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த பிராசோல எதுலேயுமே ப்ளவுஸ் கிடையாது. சிங்கப்பூர் சாரி எதுலேயுமே ப்ளவுஸ் கிடையாது. நல்லா தெளிவாக சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான், இதோட முடிஞ்சுச்சு. பாருங்கள், அதெல்லாம் ஏழு மீட்ரு இருக்குது இதெல்லாம். பாருங்கம்மா, இன்னைக்கு நம்ம பார்த்தது மோஸ்ட் பிராசோ பார்த்துருக்கோம். மோஸ்ட்லி மோஸ்ட் பிராசோ தான் காமிச்சிருக்கிறேன். இந்த கொஞ்சோண்டு வந்து சிங்கப்பூர் சேலை, கொஞ்சோண்டு பிராசோ சாரி எல்லாம் கலந்த மாதிரி போட்டிருக்கு. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.